கலெக்டரிடம் மனு கொடுத்து, கமிஷனரிடம் கொடுத்து, கோர்ட்டிலும் கொடுத்து, பதிவு தபால் அனுப்பி, விவரங்களை நேரில் சென்றும் சொல்லியும் சூலூர் போலீஸ் நிலையத்தின் எஸ்பி அவர்கள் இன்னும் அதை பற்றி எந்தவித அக்கறையும் எடுத்துக்கொள்ளாதது கண்டனத்துக்குரிய செயலாகும். அதாவது பிரச்சனை சின்னதென்று நினைக்கிறார்கள், அப்படி அல்ல. என்னுடைய பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்கிறது என்றால், 4 மாதம் வாடகை பாக்கி, கம்பெனிக்காரன் தராமல் ஏமாற்றி என்னை வேலை வாங்கி வைத்திருக்கிறார்கள். இதை பற்றியெல்லாம் மனு நேரடியாகவும் வந்தும் கொடுத்தாயிற்று. முறைப்படி எங்கெங்கே சென்று முறையிட வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்தாயிற்று. ஆனாலும் சூலூர் எஸ்பி அவர்கள், திரு மாதையன் அவர்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை இதுவரையிலும். என்ன காரணம்? தேர்தல் என்றால் அது ஒரு பக்கம் இருக்கலாம், மற்றவர்கள் இருக்கத்தானே செய்கிறார்கள் வேலை செய்வதற்கு. சொல்லி ஒரு ஃபோன் செய்வதில் என்ன சிரமம் உங்களுக்கு இருக்கிறது? என்ன காரணம் என்று இது தெரிந்தே ஆக வேண்டும். ஒரு கலெக்டர், கமிஷனர், ஒரு நீதித்துறையிலிருந்தும் ஆணை வந்தும் கூட அது சர்வசாதாரணமாக இருப்பதை நினைத்தால் வேதனையாக இருக்கிறது, வருத்தமாக இருக்கிறது, கண்டனத்துக்குரியதாகவும் இருக்கிறது. அப்போ மக்களுக்காக சட்டம் இல்லை என்பதுதான் இங்கே உறுதி செய்யப்படுகிறது என்பதை நான் நினைக்க வேண்டியதாக இருக்கிறது. மக்கள் மையத்திலிருந்தும் என்னுடைய பிரச்சனைக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன். அப்பொழுது மக்கள் என்றால் எப்படி இருக்கும்? அவர்களுக்கு இதே கதிதானா?